முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதிர்வருகின்ற 26ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இலங்கையின் வரலாற்றிலே முதல் முதலாக ஒரு ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பது முதல் தடவையாக இலங்கையின் வரலாற்றில் நடைபெறுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராக மூன்று வகையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றன. பொது சொத்துக்கள் கையாடல் சட்டத்தின் பிரிவு 5(1) கீழ் பொது சொத்துக்களை சட்டத்துக்கு முரணான வகையில் கையாடல் செய்ததும், இலங்கையின் தண்டனை சட்டக்கோவை பிரிவு 386 மற்றும் 388 சட்டத்திற்கு முரணான முறையற்ற கையாடல், கிரிமினல் மிஸ்அப்ரோப்ரியேஷன், அத்தோடு கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட், அதாவது நம்பிக்கை மோசடி என்ற அடிப்படையில் மூன்று வகையான குற்றச்சாட்டுகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவத்திற்கு பின்னால் இருக்கின்ற காரணம் என்னவென்றால், 2023 செப்டம்பர் மாதம் 22, 23 ஆகிய இரண்டு தினங்களில் ஐநாவின் பொதுச்சபையினுடைய ஒரு கூட்டத்திற்கு உத்தியோகபூர்வமாக அவர் சென்றிருக்கின்ற வேளையில் தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழா, வொல்வ்ஹாம்டன் யூனிவர்சிட்டியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவிற்கு லண்டனுக்கு வந்து சுமார் 1 கோடிக்கும் அதிகமான பணத்தினை தன்னுடைய சொந்த தேவைகளுக்காக செலவு செய்த என்ற அடிப்படையில், பொது சொத்தை மோசடி செய்தவை என்ற அடிப்படையிலே அவர் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். கைது செய்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இங்கு ரணில் அவர்களுடைய கைது பல வகையான வாத பிரதிவாதங்களை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது. கொழும்பு பல்கலைக்கழகத்திற்கு தனது வீட்டிலிருந்து பொடிநடையாக சென்று வருகின்ற அளவிற்கான உயர்ந்த குடும்பத்தையும் வசதியையும் கொண்ட ஒரு நபர், ஜே.ஆர். ஜெயவர்தனவின் நம்பிக்கைக்குரிய ஒரு மருமகன், அவரிடமிருந்து அரசியலின் வியூகங்களை இருந்து படித்தவர் என்று சொல்லப்படுகின்றவர், கருணா அம்மான் அவர்களை எல்டிடியிடமிருந்து பிரித்தவர் என்று சொல்லப்படுகிறவர், ஒரு அரசியலில் ராஜதந்திரி, ஒரு அரசியலில் நரி என்று சொல்லப்படுகின்றவர், இவ்வாறு பல வகையான ஒரு பிம்பத்தினை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார். ஆனால் அவர் உருவாக்கி வைத்திருந்த அந்த பிம்பத்திற்கு பின்னால் இருக்கின்ற உண்மையான சுயரூபங்கள் வெளிவராமலும் இருக்கவில்லை.
ஒரு கடுமையான ஒரு யதோச்சதிகாரத்தை கொண்ட ஒரு ஆட்சியினை நடத்துபவர். சக பாராளுமன்ற உறுப்பினரிடம் மிகவும் கடுமையான ஒரு அதிகார தோரணையோடு அதிகாரம் செலுத்தக்கூடியவர் என்று அறியப்பட்டவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். பட்டலந்த முகாமில் சித்திரவதை முகாமை மிக முக்கியமான ஒரு சூத்திரதாரி என்று அறியப்பட்டவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். கடந்த அரசாங்கங்களின் ஆட்சியின் மீது அதிருப்தி அடைந்து மக்கள் அரகல என்கின்ற ஒரு மக்கள் போராட்டம் உருவாக்கி கொண்டு செல்கின்ற போது ஜனாதிபதியாகி அந்த குறிப்பிட்ட மக்கள் போராட்டத்தை மிகவும் மலினப்படுத்தி இல்லாமல் செய்து மக்களினுடைய விருப்பத்திற்கு மாறாக நடந்து கொண்ட ஒரு செயற்பாட்டை செய்தவர். தொடர்ந்து தொடர்ந்து அரசாங்கத்திலே திருட்டையும் ஊழலையும் செய்கின்றவர்களை, குறிப்பாக மஹிந்தவுடைய அந்த கூட்டத்தாரை தொடர்ச்சியாக காப்பாற்றி வந்தவர். இப்படி அவருடைய எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய அதிகாரத்தை விட்டு கொடுக்க கூடாது என்ற அதிகார மமதையில் எத்தனையோ அதிருப்திகள் கட்சிக்கு மத்தியில் இருந்தும் ஐக்கிய தேசிய கட்சி என்ற கட்சி இல்லாமல் போகின்ற என்ற நிலைக்கு வந்தும் கூட இன்றும் வரைக்கும் அதிகாரத்தை விட்டு கொடுக்காமல் கையில் வைத்துக் கொண்டிருப்பவர். இதுவரை காலமும் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் எந்த தேர்தலிலுமே வெற்றி பெறாத ஒரு நபர். இப்படி அவருக்கு பிம்பத்திற்கு பின்னால் அவர் வைத்திருக்கின்ற மிகவும் பயங்கரமான முகங்கள் பலருக்கு மறந்தும் இருக்கலாம். இப்படிப்பட்ட ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பிம்பம் முதலில் உடைந்தது அண்மையிலே மஹதி ஹசன் அவர்களோடு நடைபெற்ற ஒரு பேட்டியில். ரணில் விக்ரமசிங்க என்கின்ற பிம்பத்தை மஹதி ஹசன் அவர்கள் தன்னுடைய கேள்விகளை கொண்டு உடைத்து சுக்குநூறாக்கியிருந்தார். அதன் பிறகு ரணில் விக்ரமசிங்க என்பவரை கைது செய்ய முடியுமா, அவரை சிறைக்குள் தள்ள முடியுமா என்று சவால் விட்டவர்கள் அதிகம் இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தான் எல்லோருமே எதிர்பார்த்தார்கள், ரணில் விக்ரமசிங்க என்கின்ற அந்த இமேஜ், அந்த பிம்பத்தை உடைக்க முடியாது, ரணில் விக்ரமசிங்க என்பவரை கைது செய்ய முடியாது, அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு யாருக்கும் துப்பில்லை, அவ்வாறு செய்தால் கூட சர்வதேச சமூகம் அவரை அதற்கு இலங்கை அரசாங்கத்தை அனுமதிக்காது, இந்தியா அதற்கு அனுமதிக்காது, அமெரிக்கா அதற்கு அனுமதிக்காது என்று பலர் பல வகையான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
ஆனால் நேற்று பப்ளிக் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் அதற்கு கீழ், எங்களுடைய தண்டனை சட்டக்கோவையின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது வெலிக்கடை சிறைச்சாலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க என்கின்ற பிம்பம் 100க்கு 100% உடைந்து சுக்கு நூறாகி போயிருக்கிறது. இது எப்படி நடந்தது என்று பல அரசியல்வாதிகள், அவருக்கு கூட இருந்தவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற நொடியிலே இவை எல்லாமே நடந்து முடிந்துவிட்டது. இன்று சிலர் முகநூல்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் சில விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டை காப்பாற்றியவர், பெட்ரோல் இல்லாத நேரத்தில், மக்கள் கியூ கியூவாக இருந்த நேரத்தில் நாட்டை பொருளாதாரத்தில் இருந்து காப்பாற்றியவர், அவரை கொண்டு போய் இந்த சிறையில் அடைத்திருக்கிறார்களே, அவரை இந்த குற்றத்தில் அடைத்திருக்கிறார்களே என்று கேட்கின்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது. முதலாவது அவர் பொருளாதாரத்தை மேம்படுத்தினாரா, நாட்டை காப்பாற்றினாரா என்கின்ற கேள்விகள் இருக்கின்றன. அதன் உண்மைத்தன்மைகளை நாம் பேச வேண்டும் என்றாலும் அதை ஒரு பக்கத்தில் வைத்துவிட்டு நாங்கள் பேசுவோம். நாட்டை காப்பாற்றியவர் என்றே வைத்துக் கொள்வோம். இலங்கையை பொருளாதாரத்தில் இருந்து மீட்டவர் என்றே, பொருளாதார சீரழிவில் இருந்து மீட்டவர் என்றே வைத்துக் கொள்வோம். அப்படிப்பட்டவர் குற்றம் செய்தால் அதனை நாம் அனுமதிக்க வேண்டுமா? ஒரு பிள்ளையை ஒரு வாப்பா பெறுகிறார், பெற்றெடுக்கிறார் ஒரு தந்தை, அந்த பிள்ளைக்கு கல்வி கொடுக்கிறார் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு, அந்த பிள்ளைக்கு செலவழிக்கிறார், அந்த பிள்ளையை வளர்க்கிறார், அந்த பிள்ளைக்கு உணவளிக்கிறார், உடை அளிக்கிறார் என்று சொன்னா இவ்வளவும் செய்ததுக்காக அந்த பிள்ளையை அவர் துஷ்பிரயோகம் செய்ய முடியுமா? எந்த புள்ளானே, நான் வளர்த்த புள்ளானே, நான் செலவழிச்ச புள்ளானே, நான் இவ்வளவும் செஞ்சு இந்த பிள்ளையை வளர்த்த எனக்கு துஷ்பிரயோகம் செய்கின்ற அதிகாரம் எனக்கு இல்லையா என்று அவர் கேட்க முடியாது. நாட்டை நீங்கள் பொருளாதாரத்திலிருந்து முன்னேற்றினீர்கள் என்று இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டாலும், ஒரு உதாரணத்துக்கு ஏற்றுக்கொண்டாலும், நாட்டை மேம்படுத்தினீர்கள் என்று ஏற்றுக்கொண்டாலும், நீங்கள் செய்கின்ற குற்றத்தை நாங்கள் அனுமதிக்க வேண்டுமா என்பதுதான் இங்கே இருக்கின்ற கேள்வி. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேதான். என்னுடைய மகள் ஃபாத்திமா கையை களவெடுத்தாலும் கையை வெட்டுவதுதான் நீதி என்பது. அது யாருக்கும் பாரபட்சம் காட்டுவதல்ல. அந்த நீதிக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்க என்பவரும் மஹிந்த ராஜபக்ஷ என்பவரும் மைத்திரிபால சிறிசேன என்பவரும் கோத்தபாய ராஜபக்ஷ என்பவரும் எல்லோரும் சமனாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் என்பதனை தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய ஆட்சி நிரூபித்து காட்டியிருக்கிறது இந்த சம்பவத்தின் மூலம்.
இதிலே குய்யோ முறையோ என்று கத்துபவர்கள் எல்லாம் யார் என்று பார்த்தால், இந்த ரணிலே பிடிச்சிட்டார்கள், அடுத்தது இனி நாம என்ன, நாமெல்லாம் ஒரு சாமானா என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் தான் இப்பொழுது சத்தம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனானப்பட்ட ரணிலே பிடித்து இப்பொழுது வெலிக்கடை சிறைச்சாலையில் இருக்கிறார், நாமெல்லாம் எம்மாத்திரம் என்று குற்றமிழைத்த அரசியல்வாதிகள் குறுகி குறுகி குற்றத்தோடு பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணம் தான் இது. அடுத்ததாக இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் வந்ததிலிருந்து நீங்க என்ன செஞ்சீர்கள்? நீங்க அவரை பிடிப்பேல், இவரை பிடிப்பேல், இவரை அரெஸ்ட் பண்ணுவீர்கள் என்றெல்லாம் சொன்னேன். இப்ப என்ன செய்தீர்கள் என்று கொஞ்ச காலத்துக்கு முன்னுக்கு மக்கள் கேட்டார்கள். ஆனால் தோழர் அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் அதனை நிரூபித்து காட்டியிருக்கிறது. இந்த கடந்த 6 மாதத்துக்குள் எத்தனையோ பெரிய அமைச்சர்கள், எத்தனையோ பெரிய உயர் அதிகாரிகள் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பலர் சிறையிலே இருக்கிறார்கள். அவ்வாறு கைதுகளை இந்த அரசாங்கம் செய்து கொண்டு போகிற போது மீண்டும் ஒரு விமர்சனத்தை வைத்தார்கள். இந்த சின்ன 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 ஆக்களை தான் நீங்க பிடிக்கல, பெரிய ஆக்களை பிடிக்க இயலாதே உங்களுக்கு என்று சொல்லி வைத்தார்கள். இப்பொழுது பெரியவர்களை பிடித்து காட்டியிருக்கிறார். இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில், இலங்கையினுடைய வரலாற்றில் ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருந்தவரை தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கம் நீதியின் பாற்பட்டு இப்பொழுது அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். இதனை உங்களுடைய மனச்சாட்சியை தொட்டு நாங்கள் பேச வேண்டும். இந்த செயலை, இந்த செயற்பாட்டை மைத்ரிபால ஜனாதிபதியாக இருந்தால் செய்திருப்பாரா? மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்தால் செய்திருப்பாரா? கோத்தபாய ஜனாதிபதியாக இருந்தால் செய்திருப்பாரா? இல்லை. இந்த தைரியமும் இந்த திட சங்கற்பமும் தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தில் தான் இருக்கிறது என்பதற்கு இது ஒரு கடுமையான ஆதாரம். இன்னும் சிலர் சில விமர்சனங்களை வைக்கிறார்கள். இந்த சின்ன குற்றத்துக்காக அவர் அரெஸ்ட் பண்ணிக்கிறார், இதை விட பயங்கரமான குற்றங்கள் எல்லாம் செய்திருக்கிறார்கள், இவரை செய்திருக்கிறார், அப்ப அதுக்கு கீழே இவரை பிடிக்கலாமே. இங்க இருக்கிற பிரச்சனை அதான். குற்றம் செய்திருக்கிறார் என்பதல்ல, குற்றம் செய்ததற்கான ஆதாரங்கள் சட்டங்களுக்கு தேவை. ஆதாரங்கள் தேவை. உண்மைகளை விட ஆதாரங்கள் தேவை. சென்ற அரசாங்கத்தில் இருந்தவர்கள், அதிகாரத்துக்கு வருகின்றவர்கள் முதலாவது செய்கின்ற வேலை அவர்களுக்கு எதிரான ஆதாரங்களை அழிப்பது. தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த நாட்டினுடைய ஆட்சியை பெற்ற போது ஏற்கனவே சுமத்தப்பட்ட குற்றங்களுக்கான ஆவணங்கள் எல்லாவற்றிலும் விசாரணைகளில் பெரிய பெரிய ஓட்டைகள் போட்ட வண்ணம்தான் இந்த பிரச்சனைகள் கிடைத்தன. அது ஒரு வழக்காடு மன்றத்திற்கு போனால், ஒரு வழக்காடு மன்றத்திலே போய் அதனை நிரூபிப்பதற்கு இயலாத அளவுக்கு அவர்களுடைய இந்த ஆதாரங்கள் அனைத்தையுமே சூறையாடி வைத்திருக்கிறார்கள் பலர்.
ஆனால் ஒரு சிறு தவறென்றாலும் இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவருடைய இந்த அரசாங்கம் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை கைது செய்து விளக்கமறியலுக்கு அனுப்பி வைத்திருக்கிறது. இந்த தைரியத்தையும் இந்த நாளையும் நாங்கள் பாராட்டிக் கொள்ள வேண்டும். தேசிய மக்கள் சக்திக்கு நாங்கள் அளித்த வாக்கு ஒரு பிரயோஜனமான வாக்கு என்கின்ற உணர்வு, நான் சரியான ஒரு தலைவரை தெரிவு செய்ததற்காகத்தான் என்னுடைய வாக்கை நான் இட்டிருக்கின்றேன் என்கின்ற திருப்தி இன்று இலங்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு குடிமகனுக்கும் வருகிறது. இது இதோடு நிற்கப் போவதல்ல. இது ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு முடிக்கப் போவதல்ல. ஒரு ஆட்சியை நடத்துகின்ற பொழுது அதற்கு சில அவகாசங்கள் தேவை. அந்த அவகாசத்தை தான் தோழர் அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கம் எடுத்திருக்கிறது. இப்பொழுது அந்த அவகாசத்தின் பின்னர் இவ்வாறான கைதுகள் நடைபெறுகின்றன. இன்னும் பல வகையான மாற்றங்களை, முன்னேற்றங்களை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எதிர்பார்ப்போம். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நிம்மதியாக தூங்குவார் என்று நாங்கள் சிறையில் எதிர்பார்ப்போம்.